தனது மகன் தமிழ் மொழிதான் படிக்கிறார் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். சென்னை சூளைமேட்டில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்ப்போம்.
மழைக்காலத்தை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். இது வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நமக்கு டிபார்ட்மெண்ட் மூலமாக வரக்கூடிய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி நம்ம மாவட்டத்தில் மழை வருதுன்னு சொன்னால் முன்கூட்டியே சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸை சம்டைம்ஸ் தப்பாகவும் போகுது. மழைன்னு சொல்லிட்டு திடீர்னு மழை வராமலே போகுது. ஸோ அந்த கலெக்டர் சார் நாங்கள் அதை பார்த்து நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் சார், யாரும் பாதிக்காத வண்ணம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரே மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மழை பெய்யுது, ஒரு பகுதியில் மழை பெய்யலன்னும் போது கலெக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஹெட் மாஸ்டர்ஸ், அங்கே இருக்கவங்க ஹெட் மாஸ்டர்ஸ் ஹெட் மிஸ்டர்ஸ் அவங்களே அதை முடிவு செய்து கொள்ளலாம். என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தான் பாடம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாரு. எதனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொல்றேன். 6ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் 7ஆம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னார், நான் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பார், பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு.
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இப்போ 8வதுல திருப்பி அவர் வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட தமிழ் டீச்சர் பேர் கூட சத்யா மேடம் தான். ஆனால் எதனால் அவர் சொன்னாருன்னு தெரியல. கேட்டபோது திடீர்னு மைக் நீட்டு கேட்கறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல, அதனால தான் அப்படி சொல்லிட்டுன்னு கூட சொன்னார். கவலைப்பட வேண்டாம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழ் பாடத்தை தான் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். தெளிவாகவே சொல்லிட்டேன். இது வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நமக்கு டிபார்ட்மெண்ட் மூலமாக வரக்கூடிய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி நம்ம மாவட்டத்தில் மழை வருதுன்னு சொன்னால் முன்கூட்டியே சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸை சம்டைம்ஸ் தப்பாகவும் போகுது. மழைன்னு சொல்லிட்டு திடீர்னு மழை வராமலே போகுது. ஸோ அந்த கலெக்டர் சார் நாங்கள் அதை பார்த்து நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் சார், யாரும் பாதிக்காத வண்ணம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரே மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மழை பெய்யுது, ஒரு பகுதியில் மழை பெய்யலன்னும் போது கலெக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஹெட் மாஸ்டர்ஸ், அங்கே இருக்கவங்க ஹெட் மாஸ்டர்ஸ் ஹெட் மிஸ்டர்ஸ் அவங்களே அதை முடிவு செய்து கொள்ளலாம். என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தான் பாடம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாரு. எதனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொல்றேன். 6ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் 7ஆம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னார், நான் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பார், பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு. இப்போ 8வதுல திருப்பி அவர் வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட தமிழ் டீச்சர் பேர் கூட சத்யா மேடம் தான். ஆனால் எதனால் அவர் சொன்னாருன்னு தெரியல. கேட்டபோது திடீர்னு மைக் நீட்டு கேட்கறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல, அதனால தான் அப்படி சொல்லிட்டுன்னு கூட சொன்னார். கவலைப்பட வேண்டாம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழ் பாடத்தை தான் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார்.